Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வருத்தப்பட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டே வந்து இருக்காங்க. ஆண்டாள் வந்து உடனே அபிக்கு கால் பண்ணுறாங்க. அபி ஃபோனை அட்டன் பண்ணிட்டு சொல்லுங்க அத்தைன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு உன் புருஷன் நடந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குதாமா, ஆனாலும் ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தமாக இருக்கு. எதுக்காக சொல்கிறீங்க? இல்லை நீங்கள் தான் ரெண்டு பேருமே வந்து அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. இன்னும் 4 மாதம் தான் அஞ்சலிக்கு குழந்தை பிறக்க, அதுக்கப்புறம் உன்னுடைய புருஷன் உன்னை வந்து வீட்டை விட்டு அனுப்பிட்டா என்ன பண்றது? இதையெல்லாம் சிவராமனால தாங்க முடியுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக இது நடக்கும், அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மனசு இறங்குனா இன்னொரு விஷயத்துல அவர் என்ன ஹர்ட் பண்ணுவாரு? இப்படி அவர் கூட வந்து தினம் தினம் சித்திரவதைப்படுத்திட்டாலே என்னால் வாழ முடியாது, தயவு செஞ்சு நான் உங்க வீட்டுக்கு உங்களுடைய பொண்ணா வந்துடுறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து அழுதுட்டு இருக்காங்க. அபி வந்து அபி அப்பன் கிடையாது, இப்போ நீ வந்தா கூட உன்னை தங்க தட்டில் வச்சு தாங்குற அளவுக்கு நம்ம கிட்ட வந்து பவர் இருக்குமா? நீ எதை நினைச்சு கவலைப்படாம இரு, என்ன நடந்தாலும் உனக்கு வந்து உன்னுடைய புருஷன் துணை இல்லைனாலும் உன் குடும்பத்தோட துணை இருக்கு. ஏதோ நம்மளால வசதி இல்லைனாலும் உன்னை வந்து சுயமரியாதையோட வளர்த்துருக்கோம். உன்னுடைய சுயமரியாதையை விட்டுட்டு நீ இருக்கணுன்ற அவசியம் கிடையாது, நீ கிளம்பி வான்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து கோவமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அபி என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.